அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இந்த 5 9ஆம் இடம் தரும். நீங்க பெருசாலாம் எதுவும் இனிஷியேஷனே எடுக்க தேவையில்ல. உங்க தந்தையே ஒரு நல்ல நிலையில இருப்பார். அவர் ரெஃபரன்ஸ்ல உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும். அவருடைய பெயரின் மூலியமாக உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும். 5ஆம் இடம்ன்றது உங்களுக்கு எதிர்பாராத நபர்களின் மூலியமா அதிர்ஷ்டம் கிடைச்சு பெரு பெரு நிலையில இருந்துருவீங்க. லக்னம் வலுத்து இருந்தாலும் கூட திரிகோண கனெக்ட் இருக்குன்னா இது போல வாழ்க்கையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் மிக எளிதில் கிடைச்சிரும். லக்னாதிபதி திரிகோணங்களோட தொடர்பு கொண்டு வலுத்திருக்கிறார்னா வாழ்க்கையில உங்களுக்கு பெரும் போராட்டமின்றி பெரும் பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதை எப்படி நம்ம சொல்லலாம், எப்படி வரையறுக்கலாம்னா, உங்களுடைய ஜாதகத்துல லக்னம் 5 9ஓட தொடர்புல இருக்குன்னா, ஒரு உதாரணத்திற்கு ஒரு டிரைவர் பதவி, ஏன்னா எல்லாருமே பயணப்படுறோம், அதனால இதை ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். சாதாரணமாக ஓலா, உபர், டாக்ஸி டிரைவர் அல்லது ரெட் டாக்ஸி போன்ற இப்ப இருக்கக்கூடிய கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல டாக்ஸி ஓட்டுறவரா இருக்கட்டும், அல்லது சொந்தமா ஒரு 10 லட்சம் 15 லட்சம் போட்டு கடனின் மூலியமாக ஒரு வண்டியை வச்சு ஓட்டுறவரா இருக்கட்டும், இவரும் டிரைவர் தான். அம்பானிக்கும் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கும் அரசியல்வாதியான முதலமைச்சர் முதல் பிரதமர் வரைக்கும் வாகனம் இயக்குற ஒரு பேரும் டிரைவர் தான். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருமே இந்தியன் கவர்மெண்ட் போட்ட ரோட்ல தான் பயணப்பட போறாங்க, அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய ரோடுகள்ல தான் பயணப்பட போறாங்க. ஏன் இருவருக்குமான மதிப்பு வேறுபடுகிறது? அங்க அதிர்ஷ்ட தொடர்புகள் இருக்கு ஜாதகத்துல. அப்ப 1 5 9 இந்த கனெக்டிவிட்டி லக்னபாவத்தோட ஒருத்தருக்கு இருந்துருது, அதுல ஸ்தான பலம் பெற்றிருக்குன்னா அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் உண்டு. அந்த தசாபுத்தி வந்துச்சுன்னா அதிர்ஷ்டமா இருக்கும். அவர் குறைந்த அளவு